President of Burkina Faso Ibrahim Traore அவர் வந்து உலக நாடுகளே அஞ்சி நடுங்கக்கூடிய அமெரிக்காக்காரனை பார்த்து சில கேள்விகளை கேட்டிருக்காரு. அவங்களே எதிர்த்திருக்காரு. எதுக்காக எதிர்த்தாரு? அவர் நாடு என்ன, அவர் நாட்டினுடைய நிலைமை என்ன, அவர் எதுக்காக அமெரிக்காவை எதிர்க்கணும், சில விஷயங்களை வந்து நம்ம சுருக்கமாக இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஒரு யானை காதுக்குள்ளே வந்து எறும்பு உள்ளே பூந்துச்சுன்னா அந்த யானை படுற பாடு இருக்குது தெரியுங்களா? அப்பேற்பட்ட யானை, அந்த யானையோட கண் முடி அளவு கூட அந்த எறும்பு இருக்காது. ஆனால் அது காதுக்குள்ளே போச்சுன்னா அந்த யானையோட பலம் அந்த எல்லாமே இழந்து மதம் பிடிச்சி வெறி பிடிச்சுன்னா என்ன செய்யறது, எங்கே போகிறது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு செயலை தாங்க பிரசிடென்ட் ஆஃப் பர்கினோ பாசா திரு ibrahim traore பண்ணியிருக்கிறாரு. அதான் யானைன்னு சொன்னது யாரும் இல்லைங்க, நம்ம ட்ரம்ப்பை தான் சொல்லியிருக்கேன். அவர் வந்து ஒரு ட்ரம்ப்புக்கு ஒரு ஆட்டம் காமிச்சிருக்காரு. என்ன ஆட்டம்னா நான் அது என்னன்னு சொல்கிறேன், சுருக்கமாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி <clears throat> Ibrahim Traore யார்? பர்கினோ பாசனா யார்? சோசியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்டிங்காக இருக்கார். எந்த யூடியூப்ல போயிட்டு எங்கே தேடினாலும் வேற ஏதாச்சும் ஒரு விஷயம் தேடிட்டு இப்படி ஸ்கால் பண்ணாலும் அவர் தான் வர்றாரு, ibrahim traore தான் வர்றாரு. ஏன் அவர் யார், எந்த நாட்டை சேர்ந்தவர், ஏன் அவரை எதுக்கு இவ்வளோ ப்ராப்ளமாக பேசிகிட்டு இருக்காங்க, என்ன விஷயம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அவர் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு சிறிய நாடு பர்கினோ பாசாங்கிறது. அவர் பார்த்தீங்கன்னா இப்போ ஆப்பிரிக்காக்காரன்னாலே பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து கருப்பானவங்க, அசிங்கமானவங்க, அழுக்கானவங்க, குளிக்காதவங்க, ஒரு மாதிரியான ட்ரெஸ்ஸஸ்லாம் சரியாக போடாதவங்க, படிப்பறிவு இல்லாதவங்க, ஏழ்மையானவங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில், உலக நாடுகளுக்கு மத்தியில் ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. அவர் என்ன பர்கினோ பாசோட பிரசிடென்ட்டே இப்படி சொல்கிறாரு. இதை வந்து நிறைய சோசியல் மீடியா, அவர் மீடியாவோட பேரே குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. BBC, CNC அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீடியாலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி சில மீடியாவில் எங்களை வந்து ஒரு தவறான பிம்பத்தை கிரியேட் பண்ணி எங்களை மக்கள் மத்தியில் வந்து ஒரு அழுக்கானவங்கங்கிற மாதிரி ஒரு கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எங்கள் நாடு தான் உலக நாடுகளுக்கு வந்து ஒரு சிம்ம சொப்பனம் மாதிரி. ஏன்னா எங்கள் நாட்டில் தான் வந்து தங்கம், இது அவர் சொல்கிறது உண்மைதான், நான் அது மறுக்கக்கூடிய விஷயம் கிடையாது. எங்கள் நாட்டில் தான் தங்கம், கோபால்ட்டு, இரிடியம் அதெல்லாம் செய்யக்கூடிய மூலக்கூறுகள் எங்கள் நாட்டில் தான் அந்த சுரங்கத்தை அமைச்சு எடுக்கிறாங்க. எங்கள் நாட்டில் உள்ள சுரங்கத்தெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு எங்களை வந்து இப்படி ஒரு அடிமையாக்கி, எங்களை ஒரு ஏழ்மையான நாடாக்கி, எங்களோட சாப்பாட்டுக்கு பசி பட்னியாக ஆக்கியிருக்காங்களே இந்த மற்ற நாடுகள். இந்த மாதிரி அவருக்கு வெஸ்ட் இண்டீஸ்லாம் நிறைய பிடிக்கவே பிடிக்காது. அதை இந்த மாதிரி சில நாடுகள்லாம் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய நாடுகள்லாம் வந்து அதான் ஆக்சுவலாக அவர் ஒரு சின்ன நாட்டோடைய அரசர் தான். அவர் மற்ற யாராச்சும் ஒரு வலிமை மிக்கவங்க பேசினாலும் எதிர்த்து போரிடக்கூடிய ஒரு தைரியமான ஆள் தான் அவர். இந்த மாதிரி சில நாடுகள், சின்ன நாடுகள்லாம் வந்து சின்ன நாடுகளை எதிர்க்கிறத, பெரிய பெரிய சின்ன நாடுகளை வந்து பெரிய நாடுகளை எதிர்க்கிறாங்களா, அதெல்லாம் அவருக்கு வந்து பிடிக்காது. இந்த மாதிரி எங்கள் நாட்டை வந்து சுரண்டிட்டு போயிட்டு எங்களுக்கு ஆக்சுவலாக நீங்கள் 80-100% சுரண்டி போகிறீங்கன்னா அதில் 80% வச்சுட்டு 20% கொடுத்தீங்கன்னா கூட நாங்கள் நல்லா வாழ்ந்துட்டு போயிடுவோம் மேடா. நீங்கள் வந்து அதில் ஒரு 5% கூட இல்லாமல் ஒரு கறியை கடிச்சு தின்னுட்டு ஒரு எலும்பு துண்டு நாய்க்கு போடுற மாதிரி விளையாட போட்டு போகிறீங்க, எப்படிடா நாங்கள் அதை வச்சுட்டு வாழ்வோம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஆதங்கத்தை வந்து நிறைய சோசியல் மீடியாலெல்லாம் வந்து அவர் பகிர்ந்துருக்கிறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்தவரையும் இளைஞரணி செயலாளர், இளைஞரணி பொதுச் செயலாளர்ம்பாங்க. இளைஞரணி செயலாளர்னா என்ன? வந்து 40 வயசு 30 வயசு உள்ளவங்க தான் வந்து இளைஞரணி செயலாளர். ஆக்சுவலாக 60 வயசு 50 வயசு உள்ளவங்க தான் இளைஞரணி செயலாளர். அவர் ஆனால் உண்மையிலே இளைஞர். ஏன்னா அவர் 1988 பிறந்தவர். இப்போ அப்போனா அவரோட வயசை பார்த்துங்க. அவர் ஒரு இளைஞராக ஒரு பிரசிடென்ட் ஆஃப் பர்கினோ ஃபாசா, அதாவது ஒரு நாட்டினுடைய அதிபர், ஒரு கேப்டனாக இருக்கிறது வந்து ஒரு அந்த நாட்டுக்கு மட்டும் இல்லை மற்ற நாட்டுகளுக்கு எல்லாமே ஒரு பெருமை. அவர் என்னத்துக்காக வந்து அமெரிக்கா வந்து எதிர்க்கிறாரு? அது பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகளுக்குமே அவர் வந்து அமெரிக்கா வந்து இப்போ வந்து ஒரு கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. என்னன்னா அமெரிக்கா வந்து வந்து இல்லீகலாக வந்து குடியேறாங்கல்ல, இல்லீகலாக வந்து குடியேற வாசிகள் அவங்க எல்லாருமே வந்தாங்கன்னா அமெரிக்காவோட இராணுவ விமானம் மூலியமாக கொண்டு போய் அவங்கவுங்க நாட்டிலே விட்டுறாங்க. அதுவும் எப்படின்னா ஒரு அடிமைத்தனமாக ஒரு சங்கிலியெல்லாம் போட்டு அந்த மாதிரி கொண்டு போய் விற்கிறாங்க. அது வந்து மற்ற நாடுகளுக்கெல்லாம் பிடிக்கல. சீனாலாம் நிறையா ஆன் பண்ணாங்க, எங்கள் நாட்டுக்கெல்லாம் வரக்கூடாது. இப்போ சீனாவும் கூட அவன் வந்து 100% வரி வச்சிருந்தான், அதுக்கு சீனாவும் கண்டனம் தெரிவிச்சிருந்துச்சு. இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து அமெரிக்கா வந்து ஃபோர்ஸாக பண்ணிட்டு இருக்கும்போது பல ஆப்பிரிக்காவில் நிறைய நாடுகளுக்கெல்லாம் இந்த மாதிரி அவங்கவுங்க நாட்டில் போய் விட்டுறாங்க. யாருமே எதிர்த்து பேசலை. ஆனால் வந்து ஒரு தீக்குச்சியை கொளுத்தி காமிச்சோம்னா ஒரு வெளிச்சமாகி ஒரு பிரகாசமாக ஒரு எரிமலையாக மாறும்ல, அந்த மாதிரி ibrahim traore வந்து சில கேள்விகளை கேட்டிருக்காரு. அது கேள்வி கேட்டதுக்கு வந்து இப்போ அந்த அந்த நாட்டினுடைய விசா எல்லாத்தையும் வந்து முடக்கம் பண்ணியிருக்காரு. அதாவது உங்க ஏதாவது ஸ்டூடெண்ட் விசா, டூரிஸ்ட் விசா, இந்த மாதிரி வேலை வாய்ப்புகள் வர விசா அதெல்லாம் வந்து அனுமதி கிடையாது அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வந்து எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல தம்பி, பார்த்துக்கோ, ஒரு அடக்கமாக இருந்துக்கோ, பணம் அதிகார பலம் இதெல்லாம் இருக்குன்னு நினைச்சிட்டு நீ ஆடக்கூடாது, அது வந்து கட்டுப்பாடாக இருந்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி பர்கினா ஃபாசோட பிரசிடென்ட் ibrahim traore சொல்லியிருக்காரு. இதை நான் உங்களுக்கு சுருக்கமாக தான் சொல்லியிருக்கேன். அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் விரிவாக சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ibrahim traore இருக்கார்ல, பக்கத்தில் இருக்கிற மாலி, நைஜர், அப்புறம் வந்து ரஷ்யாவோட ஃப்ரெண்ட்ஷிப். இப்போ இவர் வந்து எதிர்த்து பேசுகிறத பார்த்துட்டு இந்த பக்கத்தில் இருக்க நைஜர், மாலி இவங்கெல்லாம் வந்து இவர் கூட சேர்ந்துட்டு இவருக்கு ஒரு கூட்டு பலமாயிடுச்சு. இவர் ஒரு கூட்டு பலமாயிடுச்சு. அதே மாதிரி வந்து அமெரிக்காக்காரனுக்கு யாரை பிடிக்காதோ ரஷ்யாவை பிடிக்காது. ஆக்சுவலாக ரஷ்யாக்காரன்ட்ட போயிட்டு Ibrahim Traore ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டார். அதனால ஒரு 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 பலமாக தான் செயல்படுறாரு. ஆனால் நிறைய வல்லுநர்கள், நிறைய சோசியல் மீடியாக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு வெஸ்ட் இண்டீஸ் ஃபுல்லாக எதிர்க்கிறதுனால, ஒரு அமெரிக்காக்காரன் போன்ற நாடை எதிர்க்கிறதுனால, இவர் வந்து ஒரு சின்ன நாடுங்கிறதுனால வந்து இவரை வந்து எந்நேரம் வேணாலும் கொலை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகிரான ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. அது ஒரு நெஞ்ச ரணமாக மாற்றுற ஒரு செய்தியாக தான் இருக்குது. அவர் எப்போ வேணாலும் அவருக்கு வந்து ஆபத்து வரலாம், அவரை எப்போ வேணாலும் கொலை செய்யலாம். ஆனால் வந்து அவரை சுற்றி எப்போதுமே ஒரு ஃபோர்ஸ் இருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் அவங்களுக்கு மற்ற நாடுகளுக்கு ஒரு பெருசாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த இதெல்லாம் அவர் தகர்த்து அவரோட கூட்டு நாடுகளோட சேர்ந்து ஒரு ஒரு வீரியமிக்க, ஒரு பலமிக்க, அதிகாரமிக்க ஒரு வர்க்கமாக ஒரு நாடாக மாறி அவரோட செயல்களை ஈடுபட்டுக்கிட்டே செஞ்சுட்டே வரணும் அப்படிங்கிறது என்னோட கருத்தாக இருக்குது. இதே Ibrahim Traore பற்றி நம்ம வீடியோவில் நம்ம ஏற்கனவே நம்ம நிறைய போட்டிருக்கோம். ஆனால் அவர் ஒரு பெரிய சாகசம் ஒன்று பண்ணியிருக்காரு. அந்தரத்தில் பறக்கும்போது, ஆகாயத்தில் பறக்கும்போது, இப்போ நம்ம ஒரு மரத்தில் உச்சத்தில் ஏறும்போது நம்மளோட காடெல்லாம் கட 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 கடன்னு ஆடும். ஆனால் அந்த உச்சத்தில் பறக்கும்போது ஒரு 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 கொடூரமான ஒரு சம்பவம். ஒரு 150 பேசஞ்சரை வந்து ஹைஜாக் பண்ணுறாங்க, கடத்துறாங்க. அந்த 150 பேரையும் அந்த ஹைஜாக்கர்ஸ்லேருந்து காப்பாற்றி அவங்கவுங்க நாட்டுக்கு சேஃபாக அனுப்பிச்சு வைக்கிறார். அதை பற்றி இந்த வீடியோவில் பாருங்கள். ஒரு 3-4 வருஷத்துக்கு இப்போ 2025, ஒரு சரியாக சொல்லணும்னா ஒரு 2023 அந்த மாதிரி சொல்லலாம். மாலிலேருந்து பாரிஸுக்கு வந்து ஒரு ஃப்ளைட்டு போகுதுங்க. போயிட்டு இருக்கும்போது அது ஒரு 150, அது ஒரு ஃப்ரெஞ்ச் ஏர்லைன்ஸ், 150 பேர் கொண்ட பயணிகளை கொண்ட அந்த ஒரு ஃப்ரெஞ்ச் ஏர்லைன்ஸ் அது பறந்து போயிட்டுருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து ஒரு 4 பேர் எந்திரிக்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு ஆர்கியூமெண்ட் நினைக்கிறாங்க நிறைய பேர். அப்படியே ஏதோ ஒரு சலசலப்பு ஏற்படுது. அந்த ஃப்ரெஞ்ச் ஏர்லைன்ஸில் அந்த பணிப்பெண்கள்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது அந்த சர்வீஸ் கேர்ள்ஸ், அந்த டீ காஃபிலாம் கொடுப்பாங்கள்ல, அவங்க வந்து பார்த்துட்டு ஓ அவங்களுக்குள்ளே இது ஒரு ஆர்கியூமெண்ட்டு அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி நினச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு என்ன பண்ணுறாங்க, அந்த 4 பேரும் அவங்க பேக்கெட்லேருந்து அந்த கன் எடுக்கிறாங்க. எப்படி ஆக்சுவலாக அவங்களுக்கு கன் வந்துச்சுன்னு தெரில. ஆனால் அந்த கன்னை எடுத்துகிட்டு இந்த ஃப்ளைட் ஹைஜாக் பண்ணிட்டோம், நாங்கள் உங்கள் விமானத்தை கடத்திட்டோம், இங்கேருந்து யாரும் தப்ப முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அப்படி சொல்லிகிட்டு இருக்கும்போது எல்லாம் பேனிக் ஆகுறாங்க, எல்லாம் பயப்படுறாங்க. அந்த பணிப்பெண்கள் கையில் இருந்த டீ காஃபிலாம் கீழே விழுந்து செதறுது, எல்லாம் அந்த பேசஞ்சர் மேலே படுது, எல்லாம் ஒரு மாதிரியா ஒரு ஒரு அசாதாரண ஒரு சூழ்நிலை உருவாகுது. ஃப்ளைட்டுக்குள்ளே அந்தரத்தில் பறந்துட்டு இருக்கும்போது இது மாதிரி ஒரு கன் எடுத்து காமிச்சா எப்படி, அதை 4 பேர் எடுத்து எல்லோரும் நெத்தியில் இப்படி கன்னை வச்சுட்டாங்க. அப்படி ஒரு பேனிக் ஆகுது. உடனே என்ன ஆகுதுன்னா, அங்கே சீட் A18 sorry, அந்த இதில் உள்ள ஒரு இந்த படத்தில் நடக்கிற மாதிரி அவர் தான் அங்கே ரியல் ஹீரோவாக இருக்கிறாரு. கடைசியில் அவர் யாருன்னு நான் சொல்கிறேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேசஞ்சர் வந்து பார்த்தீங்கன்னா A18 பேசஞ்சரில் உள்ளவர் அதெல்லாம் கவனிச்சிக்கிட்டு இருக்காரு. டக்குன்னு அப்படியே வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காரு. டக்குன்னு வந்து என்ன பண்ணுறாங்க, நாங்கள் வந்து விமானிக்கிட்ட போயிட்டு நாங்கள் வந்து கண்ட்ரோல் ரூமுக்கு பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை அழைச்சிட்டு போங்கன்னு சொல்லிட்டு அங்கே உள்ள பணிப்பெண்கள்கிட்ட சொல்லிட்டு அழைச்சிட்டு போகிறாங்க. விமானிக்கிட்ட போனோன்னே அந்த கண்ட்ரோல் ரூமுக்கு பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, உடனே இந்த A18 இதெல்லாம் கவனிச்சிட்டு இருக்காரு. ஓகே, இவங்க வந்து ஹைஜாக்கர்ஸ் போல இருக்குது, ஆனால் வந்து அவங்கள்ட்ட ஒரு அந்த அளவுக்கு ஒரு திறமை இல்லையே, இவங்க வந்து சும்மா ஏதோ ஏனோ தானோன்னு வந்தவங்க போல இருக்குது, ஏதோ ஒரு சூழ்நிலை அப்படின்னு அவர் அவங்களுக்குள்ள ஒரு திங்க் பண்ணிகிட்டு இருக்காரு. அந்த ஃப்ளைட் அந்த விமானிகிட்டேருந்து அந்த கண்ட்ரோல் ரூமுக்கு பேசும்போது அந்த ஃப்ரெஞ்சுக்காரவங்கள்ட்ட பேசுகிறாங்க. அந்த ஃப்ரெஞ்சுலேருந்து மாலிக்கு போகிற அந்த இது அங்கே உள்ள அந்த கண்ட்ரோல் ரூமுக்கு பேசும்போது, உங்கள் அந்த ஃப்ரெஞ்சு நாட்டில் பிடிச்சி வச்சுருக்க அந்த 4 பேர் வந்து எங்கள் நாட்டை சேர்ந்தவங்க, எங்கள் இனத்தை சேர்ந்தவங்க, அவங்கள வந்து நீங்கள் உடனடியாக விடுவிக்கணும். அது மட்டும் இல்லாமல் $10 மில்லியன் எங்களுக்கு கொடுக்கணும். நாங்கள் வந்து அப்படின்னா தான் வந்து இந்த ஃப்ளைட்டை நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுவோம், கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணுவோம், அது வரையும் நாங்கள் வானத்தில் தான் வட்டமிட்டுக்கிட்டு இருப்போம் அப்படின்ற மாதிரி அந்த விமானிகிட்டையும் சொல்லிவிட்டு அந்த கண்ட்ரோல் ரூமுக்கும் பேசுகிறாங்க. அவங்க அந்த கண்ட்ரோல் ரூமுக்கு பேசும்போது வானத்தில் தான் வட்டமிட்டுக்கிட்டு இருக்கு அந்த ஃப்ளைட்டு. உடனே என்ன பண்ணுறாங்க அவங்க அந்த கண்ட்ரோல் ரூமில் உள்ளவங்களாம் யோசிக்கிறாங்க. ஓ, உடனே இந்த A18 உள்ளவங்க என்ன, A18 உள்ள அந்த பேசஞ்சர் என்ன சொல்கிறாரு, ஓ இவங்க வந்து ஒரு ஹைஜாக்கர்ஸ் கிடையாது, ஏதோ ஒரு போராட்டத்தினால உருவாக்கப்பட்ட தீவிரவாதிகள், அவங்க இயக்கத்துக்காக உருவானாங்க, இவர் உண்மையிலே மக்கள் அழிக்கணும் வந்தவங்க கிடையாது அப்படிங்கிறத இவருக்குள்ளேயே திங்க் பண்ணிக்கிறாங்க. அப்படியே இது மாதிரி ஒரு அசாதாரண சூழல் உருவாக்கிட்டு இருக்குது. உள்ளர சூழல் ஒரு இவர் பக்கத்தில் ஒரு பாட்டிம்மா உட்காந்துருக்காங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே இவர் என்ன பண்ணுறாரு, நேராக அந்த போயிட்டு இந்த தீவிரவாதிகள்கிட்ட போயிட்டு இப்போ நான் அவங்கள்ட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே என்னென்னா அவங்க கன் எடுத்து நீட்டுறாங்க. இவர் கையை தூக்குறாரு. நீ எதுக்கு என்கிட்ட பேச வர, நீ யார் அப்படின்னு சொன்னால், நீனும் ஒரு பேசஞ்சர் தான், நீ எதுக்கு என்கிட்ட பேச வர? இல்லை சார், நான் உங்கள்கிட்ட ஒரு சின்ன ஐடியா கொடுக்க வரேன். நீங்கள் வந்து இந்த ஃப்ளைட்டை வந்து அவங்க சொல்கிற டிமாண்ட் எல்லாமே உங்களுக்கு நிறைவேற்றி வச்சானாலும் நீங்கள் அங்கே போகும்போது உங்களை அரெஸ்ட் பண்ணிவிடுவாங்க, அங்கே ஸ்பெஷல் ஃபோர்ஸ்லாம் இருக்குது, நீங்கள் எங்கேயுமே தப்பிக்க முடியாது, அதனால் நான் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. சரி சொல்லு அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் ஃப்ளைட்டை வந்து மாலிலேருந்து பாரிஸ் போகுதுல, இது பாரிஸ்லேருந்து மாலி போகுதுல, மாலிக்கு நீங்கள் இறக்க வேணாம், இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பக்கத்தில் இருக்க நாடு நைஜர் நாட்டுக்கு இறக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் நைஜர் நாட்டுக்கு இறக்கும் போது இவங்கள்ட்ட என்ன டிமாண்ட் வைக்கிறீங்கன்னா, இந்த மாதிரி அவங்கள வந்து விடுவிக்கணும். ஆனால் அவங்க வந்து விடுவிக்கலைன்னு சொல்லிட்டாங்க, கண்ட்ரோல் ரூம்லேருந்து விடுவிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பதில் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, அவங்களுக்கு வந்து உரிய பாதுகாப்பு கொடுக்கணும், இது ஒரு பெரிய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கி அது அந்த 4 கைதிகளை அவங்க விசாரணை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பெண்களை ரிலீஸ் பண்ணி, சைல்டு குழந்தைங்களை ரிலீஸ் பண்ணி, அப்படி நீங்கள் ரிலீஸ் பண்ணிக்கங்க, அப்படின்னா தான் நீங்கள் தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, நீ சொல்கிறது நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை சொல்கிறாங்க. சொன்னோன்னே சரின்ட்டு அவங்க அதுக்கு ஒத்துக்கிறாங்க. ஆனால் விடுவிக்க முடியாது, அவங்களுக்கு வந்து அந்த ஒரு பாதுகாப்பு வழங்க முடியும், அரசியலமைப்பு சட்டத்தை உட்படுத்தி அவங்களுக்கு வந்து ஒரு உரிய பாதுகாப்பெல்லாம் வழங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து பக்கத்தில் இருக்க நைஜர் நாட்டில் போய் நீங்கள் இறங்குனாலும் அங்கேயும் வந்து ஸ்பெஷல் ஸ்போர்ட்ஸ் இருக்கும், உங்களை வந்து அங்கேயும் பிடிச்சிட்டு போயிடுவாங்க, அரெஸ்ட் பண்ணிவிடுவாங்க அப்படின்ற மாதிரி இந்த பேசஞ்சர் அவருக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கார். இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது, என்னடா இவர் இவ்வளோ ஐடியா கொடுக்குறாப்லேன்னு. சரின்ட்டு இவங்க சொல்கிறதையும் கேட்டுக்கிறாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க, ஃப்ளைட்டை வந்து நீங்கள் வந்து நைஜரில் இறக்க வேணாம், நைஜரில் இறக்குனாலும் உங்களை அங்கே வந்து போலீஸ் பிடிச்சிட்டு போயிடும், அதனால் நான் சொல்கிறேன் வேறு நாட்டுக்கு இறக்குங்க அப்படின்றாங்க. அது எந்த நாடு அப்படின்னு பார்க்கும்போது அதுதாங்க வந்து பர்கினோ ஃபாசா. அந்த நாடு பார்த்தீங்கன்னா உடனே கேட்குறாங்க, ஏன் அங்கே இறக்க சொல்கிற, அது ஃப்ரெஞ்சு ஆதிக்கத்தில் தானே இருக்குது, அந்த நாட்டில் ஏன் இறக்க சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. இல்லை, அது ஃப்ரெஞ்சு அரசாங்கத்தில் இல்லை, அதங்க இதில் ஆட்சியில் இல்லை, இப்போ அது வேற ஒருத்தரோட கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேசஞ்சர் இது எல்லாமே இந்த ஐடியாலாம் கொடுத்துட்டு இருக்கிறவர் இந்த பேசஞ்சர் தான். சரி அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க அந்த பர்கினோ ஃபாசா நாட்டுக்கு அந்த ஃப்ளைட் போகுது. இந்த டிமாண்டெல்லாம் அவங்க ஏற்றுக்கிற நிலமையில இந்த ஃப்ளைட் வந்து பர்கினோ ஃபாசாவுக்கு போகுது. அங்கே ஃப்ளைட்டு இறங்குற சூழ்நிலையில் இவர் என்ன பண்ணியிருந்தாருன்னா, இந்த பேசஞ்சர் வந்து தலையில் ஒரு தொப்பியும் கண்ணாடியும் போட்டிருந்தார். இப்போ அந்த ஃப்ளைட் இறங்கும் ஒரு தருவாயில் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த தொப்பியும் கிளாஸையும் ரிமூவ் பண்ணுறாரு. எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அந்த விமானி, பேசஞ்சர், மக்கள் எல்லாம் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா அந்த அந்த பேசஞ்சர் யாருன்னா, A18 இருந்த அந்த பேசஞ்சர் யாருன்னா, அவர் தான் அந்த பர்கினோ ஃபாசோ நாட்டோடைய பிரசிடெண்ட். அவர் எல்லாமே அதிர்ச்சி அடைஞ்சு அப்போ என்ன சொல்கிறாரு உடனே அந்த தீவிரவாதிகள், நாங்கள் உங்களை பிடிச்சிக்கிறோம், உங்களை பணைய கைதிகளாக வச்சுக்கிறோம், எங்களோட டிமாண்டெல்லாம் ஈஸியாக நிறைவேறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அது மாதிரி பண்ண முடியாது, ஏன்னா என்னை பிடிச்சிங்கன்னா என்னோடய ஸ்பெஷல் ஃபோர்ஸ் என் நாட்டில் இருக்குது, நான் சொல்கிற மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களை நாங்கள் விடுவிப்போம், நான் உங்களுக்கு மன்னிப்பு வழங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனடியாக அவங்க இவர் சொன்னதை அந்த தீவிரவாதிகள் ஏற்றுக்கிறாங்க. ஏற்றுக்கிட்டு அவருக்கு மன்னிப்பு வழங்கப்படுது. குழந்தைகள், பெற்றோர்கள் எல்லாருமே வந்து நிம்மதியாக ஃப்ளைட்டை விட்டு இறங்குறாங்க. இந்த கதை வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. இது வந்து ஒரு ஓப்பன் டொமைனில் இருந்ததாக நானும் கேள்விப்பட்டேன். இந்த மாதிரி விமான கடத்தல் இந்த மாதிரி சமயத்தில் வந்து துணிச்சலாக செயல்படணும். இது ஒரு வந்து உண்மை சம்பவமோ உண்மை இல்லையோ, ஆனால் இதை நான் ஸ்டோரியை கேட்கும் போது எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இது மாதிரி ஒரு அசாதாரண சூழ்நிலை உருவாகும் போது எந்த ஒரு மனிதனும் பேனிக் ஆகக்கூடாது. அவனுக்குள்ள ஒரு தைரியத்தை, ஒரு நிதானத்தை உருவாக்கி அவன் வெற்றி அடையணும் தான் நான் கேட்டுக்கிறேன். Ibrahim traore பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அவருடைய அந்த திறன், அவர் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் சிறு வயதிலே வந்து மாணவ பருவத்திலே கூர்மையான அறிவு கொண்டவர். இது மாதிரி சில விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த விஷயத்த கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறு வீடியோவில் சந்திக்க வரை நான் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ராஜ்குமார். இது Palaya Route Puthu Trend.